வேலைக்கேற்ற கூலி. அழகாபுரி மன்னர் சிறந்த முறையில் ஆட்சி செய்து வந்தார். அவரது நாட்டில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். ஒரு நாள் அரசரை பார்க்க அரசவைக்கு ஒருவன் வந்திருந்தான். அவனை பார்த்த மன்னர், யாரப்பா நீ, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த ஆள், மன்னா, நான் ஒரு விறகு வெட்டி. என் மனதில் சிறிதாக ஒரு குறை உள்ளது. தங்களிடம் கூறினால் எப்படி எடுத்துக்கொள்வீர்களோ என்று பயமாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களிடம் கேட்டுவிடலாம் என்றுதான் இங்கு வந்திருக்கிறேன் என்று அவன் கூறினான். ஐயா விறகு வெட்டுபவரே, உங்கள் மனக்குறையை சொல்லுங்கள், என்னால் முடிந்த அளவு தீர்த்து வைக்கின்றேன் என்று அழகாபுரி மன்னர் கூறினார். மன்னா, எங்களை போன்றோருக்கு நாள்தோறும் 2 ரூபாய் கூலி கொடுக்கிறீர்கள். ஆனால் உங்களிடம் பணிபுரியும் அமைச்சர்களுக்கோ மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கின்றீர்களே, இது எந்த வகையில் நியாயம்? இதுதான் உங்களின் சிறந்த ஆட்சி முறையா? எங்களை சமமாக நடத்தாதது மிகப்பெரிய குறையாக உங்களுக்கு தோன்றவில்லையா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டான் அந்த விறகு வெட்டி. அழகாபுரி மன்னர் புன்முறுவலுடன், என் ஆட்சியில் யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதில் நான் மிகவும் கவனமாக இருக்கின்றேன். ஆனால் உங்கள் மன குறைபாட்டின்படி உங்களையும் அமைச்சர்களையும் நான் சமமாக நடத்தவில்லை என்று எண்ணுகிறீர்கள். கொஞ்சம் பொறுங்கள், உங்கள் ஐயத்தை இப்போதே தீர்த்து வைக்கின்றேன் என்று கூறிய மன்னர் அமைச்சர்களுள் ஒருவரை அழைத்தார். பின்னர் அவர்கள் இருவரையும் பார்த்து, அரண்மனைக்கு வெளியே சென்று ஏதாவது வண்டி செல்கிறதா என்று பார்த்து வாருங்கள் என்று கூறினார். வெளியே சென்ற விறகு வெட்டி உடனே திரும்பி வந்து, ஆம் மன்னா, அரண்மனைக்கு வெளியே ஒரு வண்டி செல்கிறது என்றான். அந்த வண்டியில் என்ன இருக்கிறது என்று கேட்டார் மன்னர். இருங்கள் மன்னா, இதோ பார்த்துவிட்டு வருகிறேன் என்று வெளியில் ஓடினான் அந்த விறகு வெட்டி. மன்னா, அந்த வண்டியில் நெல் மூட்டைகள் இருக்கின்றன என்றான் அவன். அப்படியா, அந்த வண்டி எந்த ஊரிலிருந்து வருகிறது என்று கேட்டார் மன்னர். அடடா, அதை கேட்காமல் வந்துவிட்டேனே, சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன் என்று கூறியவாறே ஓடத் தொடங்கினான் அந்த விறகு வெட்டி. வெளியில் சென்றிருந்த அமைச்சர் அப்போது அரசவையினுள் நுழைந்தார். அவரை பார்த்த மன்னர், ஐயா விறகு வெட்டி, சற்று நில்லுங்கள், இதோ அமைச்சர் வந்துவிட்டார். உங்களிடம் கேட்ட அதே கேள்வியை அவரிடமும் நான் கேட்கின்றேன், என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம் என்று கூறிய மன்னர், அமைச்சரே, நீங்கள் என்ன பார்த்தீர்கள் சொல்லுங்கள் என்றார். அமைச்சரும் மன்னரை பார்த்து, மன்னா, அரண்மனைக்கு வெளியே 30 நெல் மூட்டைகள் ஏற்றிய வண்டியொன்று வளவனூரிலிருந்து அண்டை நாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறது. நம் நாட்டில் தயாரான தரமான நெல் வகைகள் அந்த மூட்டைகளில் உள்ளன. வண்டியில் வண்டியோட்டியும் அவரின் 10 வயது மகனும் உள்ளனர். மழை வருவதற்குள் நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக இறக்கிவிட்டு இன்று இரவுக்குள் மீண்டும் வளவனூர் திரும்பிவிட வேண்டுமென விரைந்து செல்கின்றனர் என்று கூறி முடித்தார் அமைச்சர்.
அமைச்சர் கூறியதை கேட்டு வாய்ப்பிழந்து நின்றான் அந்த விறகு வெட்டி. அழகாபுரி மன்னர் விறகு வெட்டியை பார்த்து, ஐயா விறகு வெட்டி, உங்கள் மனதில் இருந்த சந்தேகம் இப்போது நீங்கியிருக்கும் என்று எண்ணுகிறேன். அமைச்சருக்கு நான் கொடுக்கும் கூலி சரியானது தானே? இப்போது சொல்லுங்கள் என்று கூறினார். மன்னா, என் மனக்குறை நீங்கிவிட்டது. உங்களை பற்றி தவறாக எண்ணிவிட்டேன். அமைச்சரின் அறிவு கூர்மையையும் அவருடைய திறமையையும் கண்டு வியக்கின்றேன். அவருடன் ஒப்பிடும்போது என் அறியாமையையும் நான் உணர்ந்து கொண்டேன். நான் நான் தான், அமைச்சர் அமைச்சர்தான். அவரவர் திறமைக்கேற்ற வேலைக்கேற்ற கூலி கொடுப்பதுதான் நியாயம் என்பதை புரிந்து கொண்டேன் என்றான் அந்த விறகு வெட்டி.